Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ஆனால் அந்த கம்பெனியில் உயர் பதவி உங்களுக்கு வரவே மாட்டேங்குது, ரொம்ப நாளாக ப்ரமோஷன் வரவே மாட்டேங்குதுக்கு அதுக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கோம். அதற்கான தாந்திரிக பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பல வருடங்களாக நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ஒரு புது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகியிருக்கு அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எத்தனை வருஷம் அந்த கம்பெனியில் வேலை செய்தீங்களோ, இப்போ 5 வருஷம் வேலை செஞ்சீங்க, 6 வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா அந்த எண்ணிக்கையில் கோமதி சக்கரத்தை எடுத்துக்கணும். இப்போது எக்ஸாம்பிள் 8 வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா 8 கோமதி சக்கரத்தை எடுத்து ஒரு நல்ல தாம்பாள தட்டில் அதை வச்சுட்டு பாதரசம் இருக்கு இல்லையா, அதில் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தெளித்து அதற்கு டெய்லி அர்ச்சனையோ பூஜையோ பண்ணிட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பால், இந்த கோமதி சக்கரத்தை பால், பன்னீர், தண்ணீர் இதிலெல்லாம் அபிஷேகம் செய்து திரும்ப அந்த தட்டில் வச்சு பூஜை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உயர் பதவி உங்களுக்கு கம்பெனியில் கிடைக்கணுமோ, உங்கள் ஆஃபீஸில் கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் ஒரு தாந்திரிக பரிகாரம், ட்ரை பண்ணி பாருங்கள்.